கேரட்டை விட முருங்கைக்கீரையில் பத்து மடங்கு விட்டமின் ஏ அதிகமாக இருக்குங்க. உலகத்துலேயே சக்தி வாய்ந்த காய்கறிகளில் முன்னணியில் இருக்கிறது முருங்கைக்கீரை தாங்க. அதில் இருக்கக்கூடிய முருங்கை இலை, காய், விதை, பட்டைன்னு எல்லாமே ரொம்ப பலன் தரக்கூடியது. அதுலேயும் முருங்கை இலை வந்துட்டு பாலை விட பதினேழு மடங்கு அதிக கால்சியம் இருக்கிறதாங்க. அதே மாதிரி முருங்கை இலையில் ஆரஞ்சு பழத்தை விட ஏழு மடங்கு அதிக விட்டமின் சியும் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும் யோகர்ட்டில் எவ்வளோ வந்துட்டு ப்ரோட்டீன்ஸ் இருக்குது அப்படின்னு. ஆனால் இதில் யோகர்ட்டை விடையுமே ஒம்பது மடங்கு அதிக மடங்கு வந்துட்டு ப புரதம் வந்து இருக்குங்க. குழந்தைங்களுக்கு நார்மலாகவே வெயிட் கெயினுக்கு வாழைப்பழத்தை தர சொல்லுவாங்க. அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் வெயிட் கெயினுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேலரிஸும் ரொம்ப வந்துட்டு வெயிட் கெயினுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் வாழைப்பழத்தை விடையுமே இதில் வந்து பதினஞ்சு மடங்கு அதிக பொட்டாசியம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நார்மலாக கீரையில் இரும்புச்சத்து வந்து அதிகம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் வந்து நார்ச்சத்தும் அதிகம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மற்ற நாள் மற்ற கீரைங்கள் எல்லாத்தை விட முருங்கைக்கீரையில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதிகமாக வந்துட்டு இரும்பு சத்து வந்துட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க.